ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. காட்டுக்குள்ளே விறகு வெட்ட போன விறகு வெட்டி விறகு வெட்டிக்கிட்டு கை கழுவலான்னு குளத்துக்கு வந்தான். குளத்துக்குள்ளே கோடாரி தவறி விழுந்துருச்சு. கரையில் உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க விறகு வெட்டி. பார்த்துச்சு தேவதை. முன்னாடி தோன்றி கேட்டுச்சு, என்னையா தேம்பி தேம்பி அழுற, உனக்கு என்னதாய்யா ஆச்சு? அதுக்கு சொன்னா விறகு வெட்டி, வேற ஒன்றும் இல்லை தேவதை, கையலம்பலான்னு குளத்துக்கு வந்தேன், கோடாரி தவறி உள்ளே விழுந்துருச்சு. அதை விட பெரிய கவலைன்னா கோடாரி இல்லாமல் போனால் வீட்டில் என் பொண்டாட்டி என்ன சேர்க்க மாட்டா. பார்த்துச்சு தேவதை. ரொம்ப பாவமாக இருக்கிறானு சொல்லி, கவலைப்படாதையா நான் எடுத்து தரேன்னு சொல்லி குளத்துக்குள்ளே முங்குச்சி ஒரு தங்க கோடாரி எடுத்துக்கொண்டு இதான் உன் கோடாரின்னு கேட்டுச்சு. அந்த விறகு வெட்டி சொன்னான், இல்லையா இல்லை, இது ஏன் கோடாரி இல்லைன்னு சொன்னான். மீண்டும் பார்த்துச்சு தேவதை, தங்கத்தை கண்டே மயங்கலையா, பார்த்துடலான்னு சொல்லி மீண்டும் தண்ணிக்குள்ளே மூழ்கி ஒரு வைர கோடாரியை கொண்டு வந்துச்சு. அந்த வைர கோடாரியை பார்த்து சொன்னான், இல்லையா இல்லை, இது இல்லை என் கோடாரின்னு சொன்னான். பார்த்துச்சு தேவதை. மூன்றாவது முறையாக முங்கி அவனுடைய உண்மையான கோடாரியை எடுத்து கொண்டு காமிச்சு. அப்போந்தான் சொன்னான், இதான் சாமி என் கோடாரின்னு சொல்லி. பார்த்துச்சு தேவதை. உன்னுடைய நேர்மைக்கு பரிசு இந்த 3 கோடாரியும் உனக்கு தானே சொல்லி அவங்ககிட்டயே கொடுத்துட்டு வந்து வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னான். சொன்னா பொண்டாட்டி, அப்படி அதிசயமான குளத்தையும் அந்த தேவதையும் நானும் பார்க்கணும்னு சொல்லி 2 பேரும் குளத்துக்குள்ளே வந்தாங்க. குளத்துக்குள்ளே வந்த இடத்துல குளத்துக்குள்ளே தவறி அவன் பொண்டாட்டி விழுந்துட்டா. அப்பவும் கரையில் உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். தெய்வதை அவன் முன்னாடி தோண்டி கேட்டுச்சு, உனக்கு வேறு வேலையே இல்லையா ஐயா, எப்பவும் அழுதுகிட்டே இருக்கிறேன்னு சொல்லி. அப்போ தான் சொன்னான், இல்லை தேவதை, குளத்துக்குள்ளே என் பொண்டாட்டி தவறி விழுந்துட்டான்னு சொல்லி. தேவதை கவலைப்படாத, கோடாலியே எடுத்து கொடுத்தேன், உன் பொண்டாட்டி தர மாட்டேனா, வெயிட் பண்ணுன்னு சொல்லி தேவதை குளத்துக்குள்ளே குதிச்சுது. அழகான ஒரு பொண்ணா நயன்தாராவை கூப்பிட்டு வந்துச்சு. இதான் உன் பொண்டாட்டின்னு கேட்டுச்சு. உடனே சொன்னா விறகு வெட்டி, ஆமாம் சாமி ஆமாம், இதான் என் பொண்டாட்டின்னு சொல்லி. பார்த்துச்சு தேவதை. அதாவது தங்கத்துக்கு மயங்கலை, வெள்ளிக்கு மயங்கலை, ஆனால் பொண்ணை கண்ட உடனே மயங்கிட்டானு சொல்லி. அப்போந்தான் சொன்னான் விறகு வெட்டி, இல்லை சாமி இல்லை, நான் எதை கண்டும் மயங்கலை, இப்போது நயன்தாராவை தருவீங்க, இது இல்லை என் பொண்டாட்டின்னு சொல்லுவேன். அடுத்து அனுஷ்காவை தருவீங்க, இது இல்லை என் பொண்டாட்டின்னு சொல்லுவீங்க. மூணாவது என் ஒரிஜினல் பொண்டாட்டி எடுத்துகிட்டு வருவீங்க, அப்போது இதான் என் பொண்டாட்டின்னு சொன்னால் மூணையும் சேர்த்து கொண்டு போகணும்னு சொல்லுவீங்க. ஒன்றை கட்டிக்கிட்டே சமாளிக்க முடியல, மூணை கட்டி என்னையா செய்ய போகிறேன்?